Hi all, happy morning. So இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெத்தலை தீப வழிபாடு முருகருக்கு வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்றது உங்களுக்கு ஒரு லாங் வீடியோவாக சொல்கிறேன். இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எனக்கு இது பண்ணதால் எனக்கு அவ்வளோ சந்தோஷம் எனக்கு கிடைச்சிது. நான் கேட்டது ஒன்று, முருகன் நியாயமாக கேட்டது என்னுடைய முருகர் எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ஒரு இதுக்காக உங்களுக்குமே அந்த ஒரு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இதை பற்றி நான் ஒரு ஃபுல்லாகவே நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றதுக்கு உங்களுக்கு நான் வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இது லாங் வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். நான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சிக்ஸ் வீக்ஸ் நான் வந்து கந்தசாமி கோயிலில் தான் ஏற்றினேன் நான். ஸோ பட் ஆனால் ஸ்கூல் ஒர்க் அப்படின்றதால என்னால் மார்னிங்கில் போய் கோயிலில் போய் விளக்கேற்ற முடியல. So evening eight to nine nine O கிளாக்லாம் கூட போனேன் ஒரு ஒரு வாட்டி மழைலாம் இருக்கும்போது. ஸோ எனக்கு வந்து எப்போவுமே வந்து கோயிலுக்கு வந்து டிஃபன் சாப்பிடாமல் இல்லை மார்னிங் எழுந்திரிச்சோடனே பூஜை பண்ணணும் அப்படின்றது என்னுடைய மைண்ட் செட். பட் சில பேர் நைட்டுமே இருக்காங்க, ஃபாஸ்டிங் இருந்தால் ஓகே, பட் நான் சாப்பிட்றேன், சாப்பிட்டதுக்கப்புறமா கோயிலுக்கு போய் விளக்கேற்றுறது வந்து என் மனசுக்கு எனக்கு ஒரு திருப்தியாக இல்லை. பட் ஆனாலுமே அந்த சிக்ஸ் வீக்ஸ் நான் வந்து வச்ச கோரிக்கை எனக்கு தேர்ட் வீக்கே முருகர் எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. பட் அதனாலேயே வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணேன், நெக்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற ஃபார்ட்டி எயிட் வீக்ஸ் வந்து நம்ம வீட்டில் வந்து மார்னிங் பண்ணலாம் அப்படின்னு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஃபார்ட்டி எயிட் வீக்ஸ் அப்படின்றது என்னுடைய வேண்டுதல், பெரிய வேண்டுதல். So it will be like one year. இந்த ஒன் இயரில் நம்மளுக்கு பீரியட்ஸ் டைம் இருக்கும், வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், உடம்பு சரியாமல் போயிருக்கும். பட் எல்லாத்தையுமே தாண்டி நம்ம அந்த ஃபார்ட்டி எயிட் வீக்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணோம். ஃபார்ட்டி எயிட் வீக்ஸ் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், நான் வேண்டி இருக்கேன். ஓகேவா? ஸோ இது எல்லாமே நான் பண்ணுறது, நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணணும்னு நான் சொல்லலை. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபார்ட்டி எயிட் வீக்ஸ் நீங்கள் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் சிக்ஸ் வீக்ஸ் பண்ணலாம், லெவன் வீக்ஸ் பண்ணலாம், இல்லை ஃபிஃப்டீன் வீக்ஸ் பண்ணலாம், இல்லை டுவெண்ட்டி ஒன் வீக்ஸ் பண்ணலாம். பட் நான் எடுத்திருக்கிறது ஃபார்ட்டி எயிட் வீக்ஸ். ஃபஸ்ட்டு முருகருக்கு அபிஷேகம் பண்ணிடணும். முருகருக்கு வந்து நான் ஏன் ஃபோட்டோ, ஆக்சுவலாக ஃபோட்டோ தான் வாங்கணும்னு நினச்சேன். எங்களுடைய பூஜை ரூம் வந்து ரொம்ப சின்னது. சரி ஓகே, அப்புறமா தான் நினச்சேன் விக்கிரகம் வாங்கலாம். ஸோ விக்கிரகம் வாங்கினா கண்டிப்பாக ஃபோட்டோ, ஃபோட்டோவும் இல்லை விக்கிரகமும் இல்லை, வேல் இருந்தால் கூட வேலுக்குமே நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். பால், that is விபூதி, மஞ்சள், சந்தனம், பன்னீர், இதில் வச்சு தான் நான் அபிஷேகம் பண்ணுறேன் நான். இது எல்லாமே பண்ண முடியினாலுமே வெறும் பால் அபிஷேகம் பண்ணி சாமிக்கு பொட்டு வச்சு அழகாக சாமிக்கு பிடிச்ச பூவெல்லாம் வச்சு சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்ற ஸ்டென்சில்ஸ் என்கிட்ட இருக்குது. நீங்கள் சாக் பீஸில் போட்டுக்கலாம், இல்லை கோலமாவில் போட்டுக்கலாம். நான் நேற்று தான் தட்டு வாங்கினேன், அதுக்கு மேலே வைக்கிறதுக்கு. லாஸ்ட்டு டூ வீக்ஸ் கோயில் ஏற்றும் போதெல்லாம் நான் தரையில் தான் ஏற்றினேன். ஸோ ஒன்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணாவே நம்ம முருகருக்கு நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அவரையே நம்மளை வாங்க வைப்பார். அழகாக தட்டு, அதுவுமே மயில் இருக்க தட்டு எனக்கு நேற்று கிடச்சது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ ஆறு வெத்தலை காம்பு கிள்ளிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஆறு அகல் விளக்கு வச்சுருக்கேன். ஓகேவா? ஸோ சில பேர் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு அகல் விளக்கு வைக்கிறாங்க. பட் நான் எப்போவுமே எனக்கு தெரிஞ்சப்போலேருந்தே முருகருக்கு நான் ஆறு விளக்கு தான் ஏற்றிருக்கேன். ஒரு விளக்கு நான் ஏற்றுனதில்லை. ஸோ ஈவன் நம்ம சஷ்டி டைமில் கூட நான் ஆறு விளக்கு தான் ஏற்றிருக்கேன். ஸோ அதனால் நம்ம ஆறு விளக்கு, ஈவன் நான் கோயிலில் ஏற்றும் போதுமே நான் ஆறு விளக்கு தான் ஏற்றிருந்தேன். ஸோ அதனால் நம்ம ஆறு விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு விளக்கில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எல்லாமே நம்ம இஷ்டம்தான். ஆனால் திருப்தியாக பண்ணணும், மனசு சுத்தமாக பண்ணணும். ஓகேவா? நம்ம வைக்கிற வேண்டுதல் வந்து யாரையும் கெடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளுக்கு தேவையானது, நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. அதனால் யாருக்குமே எந்த கஷ்டம் இல்லாத ஒரு வேண்டுதலாக இருக்கணும். ஸோ அந்த வேண்டுதல் வந்து ரொம்ப நியாயமாக இருக்கணும். அண்டு ரொம்ப there is ரொம்ப ஒரு சூப்பராக ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதுக்கு நம்ம கொஞ்சம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஓகேவா? ஸோ அதுதான். ஸோ ஆறு விளக்கு என்ன டைமிங்ஸ் அப்படின்றது மூணு டைமிங் டியூஸ்டேயில் வந்து செவ்வாய், இது அங்காரன்னு சொல்லுவாங்க, செவ்வாய் timing six to seven morning, மத்தியானம் one to two and night பார்த்தீங்கன்னா எயிட் டு நைன். இது எதுவுமே முடியலனாலுமே பரவாயில்ல, உங்களுக்கு என்ன பாசிபிளான டைம். ஏன்னா இந்த பூஜைலாம் பண்ணுறதுக்கு மினிமம் ஒன் ஹவர் ஆகுது. ஸோ பசங்க ஸ்கூலுக்கு அனுப்பும்போது நம்ம போய் பூஜை ரூமில் இருந்தாலோ இல்லை ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பும்போது நம்ம போய் பூஜை ரூமில் இருந்தால் அவங்களுக்கு கோவம் வரும். ஸோ நம்மளுடைய பேசிக் கடமை எல்லாமே திருப்தியாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கடவுள்கிட்ட உட்காந்து பண்ணாவே போதும். ஓகேவா? இந்த டைம்குள்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ரெஷர் பண்ணி வீட்டில் சண்டை போட்டு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு பூஜை பண்ணும்போது மன நிம்மதி ரொம்ப முக்கியம். எந்த ஒரு ஒரு கோபமோ எந்த ஒரு கெட்ட வார்த்தையோ நம்ம பேசிட்டு பூஜை பண்ணக்கூடாது. ஸோ நம்மளுடைய பசங்களுக்கு, நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு இல்லை ஹஸ்பண்டுக்கோ ஆஃபீஸ் கிளம்புனதுக்கப்புறமா பொறுமையாக முருகருக்கு பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.